ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், அதாவது விஸ்வாவசு ஆண்டு பிறந்தாச்சு, சித்திரை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை இருபத்தி எட்டு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை பதினான்காம் தேதி சர்வ அமாவாசை திதி, சித்திரை இருபத்தி ஒம்பது பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. இந்த கும்பராசிக்கு இது நாள் வரைக்கும் சனி பகவான் ராசியில் இருந்தார். ஏழரை சனி தான் போயிட்டு இருந்தது, அதாவது ஜென்ம சனி போயிட்டு இருந்தது. இப்போது பாதச்சனி, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனத்துக்கு சஞ்சாரம் சென்று பலனை தருகிறார். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான். இப்போது இந்த சித்திரை பதிமூணாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதால இந்த ப சித்திரை பதிமூணு வரைக்கும் மீனத்தில் இருந்த ராகு ராசிக்கு வருகிறார். இப்போ ராசியில் வந்து ராகு வருகிறார் அப்படின்னா பதிமூணாம் தேதிக்கு பிறகு அப்படின்னா ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பிடிமானம் இருக்காது. நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலைல வேறு ஒன்று செய்யணும் செய்ய நினைப்பீங்க. அப்படி ஒரு நிலையாயிடும். அதாவது தோஷம், நாகதோஷம் ஏற்பட்டு விடுகிறது. எந்த ஒரு செயலும் ஒரு நீங்களும் பிடிமானமாக எடுத்து செய்ய மாட்டீங்க, எடுத்து செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகாது. நாகதோஷம், அதாவது ஒன்று ஏழில் நான் கிரகங்கள் ராகு கேதுக்கள் வந்துட்டாலே செயல்பட வைக்காது, மற்ற கிரகங்களையும் செயல்பட படுத்தாது. இப்போது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னும்போது வாக்குஸ்தானத்தில் சனி இருக்குது. வாக்குஸ்தானத்தை ஸ்தானாதிபதி குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப மோசம் கிடையாது. அதாவது பார்த்து பேசணும் அப்படின்லாம் ஒன்றும் இருந்தாலும் அந்த குரு அங்கே அந்த வீட்டு அதிபதி அங்கே வந்துடுறார், அதனால் குறை கிடையாது. ஓரளவுக்கு நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை பேசி சாதிக்க முடியும். ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, உங்கள் ஆர்கியூமெண்ட்டு வந்து ரொம்ப ஒரு ஃபைன் டியூனிங்கில் வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். இல்லை ஒரு ஜோசியராக இருக்கீங்க, நல்ல ஒரு நல்ல டெப்த்தாக நல்லா வந்து உங்களுடைய ப்ரிடிக்ஷன் வந்து நல்லா இருந்து மற்றவர்களால் பாராட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் இது. ஏன்னா ரெண்டில் சுக்கிரன் இருக்க கொடுத்து வைக்கணும். அவர் பரிவர்த்தனை யோகத்துக்கு நாலுக்கு போகிறார். அப்போது வந்து அங்கே போனாக்கா அப்படி என்ன நடக்குது அப்படின்னாக்கா, வண்டி வாங்க, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லை வீடு ஏற்கனவே இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நல்லா ஒயிட் வாஷ் பண்ணி உள்ள மாடுலர் கிச்சனு டெக்கரேஷன்லாம் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு நினைப்பீங்க, பண்ணுவீங்க. அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ஆறில் போய் நீச்சம் அடைஞ்சிடுறார். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வந்து ஆரம்பத்தில் ஃபெயிலராக இருந்தாலும் போக போக அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை வரும். இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படும், அல்லது இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு விரோதம் உண்டாக காரணம் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏழில் கேது இருக்கார். அது பதிமூணு தேதிக்கு பிறகு தானே வராரு. அது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து வந்த கேது இப்போ ஏழில் பதிமூணு தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள், நண்பர் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது நண்பர் புரிஞ்சிக்க மாட்டார், பிரச்சனைகளை உருவாக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சரியான ஒரு அணுகுமுறையோ ஒரு வேவ்லென்த்தோ இருக்காது. அப்போது கூட்டு தொழில் எப்படி இயங்கும்? நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் எட்டில் கேது இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதால சூப்பர். அதாவது எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும். பதிமூணாம் தேதி வரைக்கும் வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். இந்த எட்டாம் இடம் என்பது ஆராய்ச்சி கல்வி, அதுவும் புதனுடைய வீடு, குரு பார்வையில் இருக்கார் கேது அப்படின்னா உங்களுக்கு ஆராய்ச்சி கல்வியில் நல்ல ஒரு கைடு கிடச்சி நல்ல அற்புதமாக அதில் படித்து நல்ல சாதனை ப அது சக்ஸஸ் பெறக்கூடிய தேர்ச்சி பெறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லணும்.
மற்றபடி உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழிலில் வந்து இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அட்டாச்மெண்ட், அதாவது சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறப்பாக வேலை பார்ப்பீங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து த சொல்லக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலருக்கு கொடுப்பாங்க, நல்லா வேலை பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு. அப்படி தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷமான காலம். தொழில்துறை சிறந்து விளங்கும். இரும்பு இரும்பு சார்ந்த உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளரிஷ் ஆகி நல்ல சாதனை புரி புரிவீர்கள். அதாவது தொழிலாளிகளும் சந்தோஷமாக இருப்பார்கள், முதலாளித்துவம் சந்தோஷத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். இந்த ரெண்டில் ராகு இருக்குது, குருவும் அங்கே வந்து உட்கார்றார் அப்படின்னும் பொழுது இது பதிமூணு தேதிக்கு பிறகு தானே போகிறார். அப்போ இருந்தாலும் உங்களுக்கு உள்நாட்டு வாணிபம் பன்னெண்டாம் இடத்து, அதாவது உங்களுக்கு ராசிக்கு வந்துடுறார் இல்லையா ரெண்டுலேருந்து. அப்போ உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதாவது ஏதோ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்ஸு, வங்கிகள், இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அற்புதமான காலம். அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தால் கண்டிப்பாக ஜெயம் அப்படின்னு சொல்லலாம். சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், அதாவது சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்கள், நடிகர் நடிகைகள், கேமராமேன், புகைப்பட கலைஞர்கள், எடிட்டர்கள், அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், காலம், சாதிக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் மூணாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ உங்களுக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் ஒரு வளர்ச்சி, சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல், அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். இப்படி தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். சூரியன் நல்ல நிலையில் இருக்கார், அப்போ சிறப்பாக இருக்கும். மனைவி, மனைவி சார்ந்த உறவினர்கள் உங்களால் நல்லதே நடக்கும். சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். பத்தாம் இடத்து அதிபதி நீச்சமாக இருந்தாலும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயனத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதம் இந்த சித்திரை மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.